ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் இருக்குது. அதுக்கு காரணம் என்னோடய மொதல் தப்பு தாங்க. சாரி, கொஞ்ச நாளாக பர்சனல் இஷ்யூனால் போடாமல் இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் புத்தம் புது தொடரான ஆடுகளம் சீரியல் ஹீரோயினி சத்யா அவங்களோட பயோகிராஃபி தாங்க பார்க்க போகிறோம். சத்யா பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களோட நிஜ பேர் Delna davis. இவங்கள உங்களுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். அதே சன் டிவியில் இவங்க அன்பேவா சீரியல் பூமிகாவா எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருந்தாங்க. இவங்கள பற்றி சில தகவலை பார்க்கணும் அப்படின்னா, இவங்க ஒரு பரதநாட்டிய கலைஞருங்க. இவங்க சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கேரளா. அண்ட் இவங்க 2015 தாங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யூடியூப் ரூட்டர்ஸ் மூலியமாக திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. திரைப்படம் மூலியமாக தான் இவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சாங்க. இவங்க 1-2 திரைப்படம் பண்ணியிருந்தாலும் அந்தளவுக்கு பெருசாக ஹிட் ஆகலை. இருந்தாலும் இவங்க மறுபடியும் சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மலையாளத்தில் 2017 மலையாளம் சீரியல் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் இவங்களுக்கு நம்ம தமிழ்லையும் அன்பேவா சீரியல் மூலிமா இவங்க பூமிகா ரோல் பண்ணியிருந்தாங்க. சில காரணமாக அவங்க அந்த சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் விலகுனதுக்கப்புறம் உடனே இவங்களுக்கு ஆடுகளம் சீரியலில் இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த சீரியல் இப்போ வர வேண்டியது இல்லைங்க, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது. இந்த சீரியல் எல்லாமே எடுத்து எடுத்து முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் சில காரணமாக இந்த சீரியல் வெளில வராமல் இருந்துச்சு. மறுபடியும் இப்போ இந்த சீரியல் வெளில வந்திருக்கு. இந்த சீரியலில் இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வேறு ஒரு செலிப்ரிட்டி பயோகிராஃபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.